இந்த வெள்ளை எலிக்குட்டி ரெமோவில் பேஸ்கெட்டை தூக்கிட்டு கிளம்பிடுச்சு. செரி பழம் எடுத்துகிட்டு வரலாம், இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. தூரத்தில் சத்தம் என்னென்னு பார்த்தா புறா வந்துட்டு அந்த முள் புதருக்குள்ளே அடிபட்டு கிடக்குது. வந்து பேசுது, என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது தான் சொல்லுது, இந்த மாதிரி பறக்கும் போது விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு. சரி, இந்த கயிறை வச்சு எப்படியாவது உன்னை கட்டி இழுத்து நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு இந்த எலிக்குட்டி ரெமோ சொல்லுது. அந்த கயிறை வச்சு ஏதோ முடியெல்லாம் போட்டு பின்னி எப்படியோ இழுக்குது. ஆனாலும் அந்த முள் வந்துல அந்த புறாவை சுற்றி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக முள் அதை வலிக்காமல் மெதுவாக அந்த எலிக்குட்டி ரெமோவில் எடுத்துகிட்டே இருக்குது. எடுத்து விட்டு ஒரு வழியாக அதை காப்பாற்றி அந்த புல் தரையில் கொண்டு வந்துடுச்சு. அப்புறம் கேட்குது, உனக்கு ரொம்ப அடிபட்டிருக்குல, நீ கவலைப்படாத, எங்கள் வீட்டுக்கு வா, நான் மருந்து போட்டு விடுறேன்னு கூட்டிகிட்டு போகுது. அங்கே ஒரு ஃப்ளவர்ஸ் மேலே, அதாவது பூ இருக்குல்ல, அந்த பூ மெத்தையில் படுக்க வைக்கிது. அப்படியே வந்துட்டு இரு நான் மருந்து அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து அரைக்குது. அப்புறம் தண்ணி வச்சு தொடச்சி எடுத்து தண்ணி குடிக்க வச்சு மருந்து கொடுத்து சரி பண்ணுது. அப்புறம் நீ கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லுது. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு மறுநாள் காலையில் அந்த எலி சொல்லுது, கொஞ்சம் ரெக்கையை விரித்து பாரு, உன்னால் விரிக்க முடியுதா, பறக்க முடியுதான்னு ட்ரை பண்ணு, உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு புல்லாங்குழல் எடுத்து ஊத ஆரம்பிக்குது. சரி வா நம்ம பிக்னிக் போகலான்னு சொல்லிட்டு செரீஸ் எல்லாம் பிடுங்கி போடுது. அந்த புறா ஒவ்வொன்றத்தையும் எடுத்து கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிக்னிக் போயிட்டாங்க. அங்கே வந்து சூப்பெல்லாம் வச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி ஜூஸ் பண்ணி இப்படி ஜாலியாக விளாண்டுருக்காங்க. அப்போல திடீர்னு வந்துட்டு சொல்லுது, நீ எப்படியும் பறக்க ஆரம்பிச்சிடுவ, உனக்கு பச்சை கொடி காட்டியாச்சு, இங்கே பாரு உன்னால் ரெக்கை விரிக்க முடியுது, ஜாலியாக பறக்க முடியுது அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமாக சத்தமாக சிரிக்குது. நீ உடம்பு தேறிடுவ, கவலைப்படாத, உனக்கு நான் மருந்து கொடுத்து சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலிக்குட்டி ரெமோவில் ஆறுதல் சொல்லிகிட்ருக்கு. வா தண்ணி குடிக்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வராங்க. அப்படி இப்படின்னு அந்த காட்டுலலாம் சுற்றி ஜாலியாக மெதுவாக சந்தோஷமாக விளாண்டுருக்காங்க. இந்த புறாவும் அதோட வலியெல்லாம் மறந்து ஒரு வழியாக நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வலியெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் உன்னுடைய ஆறுதலான பேச்சுனாலையும் நீ கொடுத்த மருந்துனாலையும் தான் அப்படின்னு சொன்னோடனே அந்த எலிக்குட்டிக்கு பயங்கர சந்தோஷம், துள்ளி குதிக்குது. ஒரு வழியாக புறா நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு, ரெக்கையை விரித்து நல்லா பறக்குது. அந்த எலிக்குட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுருச்சு. உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டு அந்த புறா வந்து பறந்து போகுது. அந்த எலியில் அசையாமல் நின்று பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் பாய் சொல்லிட்டு தூரத்தில் ஒரு புள்ளி மாதிரி அந்த புறா பறந்து போக இந்த எலிக்குட்டி சந்தோஷப்படுது, ஒரு ஃப்ரெண்டை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த எலிக்குட்டி சொல்கிறதையும் கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.